ஸ்ரீ குருப்பே நமஹா. ராசி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி அனுமலை. எல்லாரும் நல்லா இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். ராகு கேதுக்கள் நவகிரகங்கள்ல ஷேடோ பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னா ரெண்டு தான். ஒன்னு ராகு, ஒன்னு கேது. இந்த ராகு கேதுக்கள் ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல எப்படி யோகத்தை கொடுக்குது, எப்படி அவயோகத்தை கொடுக்குதுன்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த ராகு என்பது என்ன அப்படின்னா அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம். ராகு போல கொடுப்பார் இல்ல, கேது போல கெடுப்பார் இல்லைன்னு நீங்க பழமொழியை கேட்டிருப்பீங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு ராகு தசை வந்துட்டா அளவில்லாமல் கொடுக்கும். ராகு அளவில்லாமல் கொடுப்பார், கேது அளவோடு கொடுப்பார். அது நன்மையா இருந்தாலும் அப்படிதான், தீமையா இருந்தாலும் அதான். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல ராகு என்பது 18 வருடங்களை எடுத்துக்கிறார், கேது என்பது 7 வருடங்களை எடுத்துக்கிறார். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் 25 ஆண்டுகள் ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல ஆட்சி செய்யறாங்கன்றதை காட்டும். அதே போல இந்த ராகு கேதுக்கள் எப்படி சுத்தி வராங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை இடமாக சுற்றக்கூடிய கிரகம் ராகு கேதுக்கள். அப்ப அந்த ஒரு மனிதனுக்கு ராகு தசையோ அல்லது கேது தசையோ வந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகன் நிலை தடுமாறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சார் எனக்கு ராகு தசை நடக்குது சார், நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க நேர்மையா நடக்கலாம் பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்தோம். அப்ப ஒரு மனிதனுக்கு ராகு தசை வந்துருச்சுன்னா நிறைய பணத்தை செல்வத்தை அள்ளி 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 கணக்கில்லாம கொடுக்கும். அந்த ராகு தசையில நீங்க வந்து பணத்தை சேர்த்து வச்சுக்கணும். இன்னும் ஒண்ணு, உங்க பேர்ல அக்கௌண்ட்ல பணத்தை வச்சுக்க கூடாது. மெயின் பிரச்சனையே அதான். ராகு தசை வருதா, செல்வத்தை கொடுக்குதா, அளவில்லாம கொடுக்கும். உழைக்காத பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா ராகு தான். அந்த பணத்தை நீங்க வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். ஆனா இதுவே நீங்களே வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ராகு தசை முடிவதற்குள் உங்களுக்கு கொடுத்துக்கக்கூடிய கிரகம் எதுனா ராகு தான். அப்ப இந்த ராகு தசை ஒரு மனிதனை உயர்த்தும், வானளாவிய உயரத்தை எட்ட செய்யும். அதே போல கீழே காலடியில போட்டு அதுல பாதாளத்துக்கு கொண்டு தள்ளி. அப்ப ரெண்டு வேலையுமே அந்த ராகு தான் செய்யும். இந்த எங்க சார் இருந்தா இந்த மாதிரி வேலையை பண்ணும் அப்படின்னா, லக்னத்துல ஒரு ஜாதகனுக்கு ராகுனா அந்த ஜாதகனை எதிலுமே ஒரு தன்னிலை மறந்து செயல்படக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே போல எங்க போனாலும் தன்னை பெரிதாக காட்ட வேண்டும், தன்னை வந்து பிறர் மதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஜாதகனுக்கு இருக்கும். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருந்து தசை நடந்ததுன்னா, அப்ப ராகு என்பது இரண்டாம் இடம் என்பது, ராகு என்பது உழைக்காத பணம், அளவில்லாத பணம். இரண்டாம் இடத்தோட சம்பந்தப்படுறதால உழைக்காத பணம், அளவில்லாத பணம், இல்லீகல் பணம் நிறைய வரும். அப்ப ரெண்டாம் இடத்துல ராகுனா பணத்தை அள்ளி கொடுப்பார். அதே சமயத்துல வார்த்தையில் கவனத்தை கொடுக்க வேண்டும். இல்லைன்றால் வார்த்தையால பல சிக்கல்களை அந்த ஜாதகனுக்கு கொடுத்தே தீர்வார். மூன்றாம் இடத்துல ராகுனா அது வேறு சகாய ராகு பேர். உங்களுக்கு எந்தெந்த வகையில உங்களுக்கு சகாயம் பண்ணணுமோ, சகோதர வகையில, மாமனார் வீட்டு வகையில, வெளிநாட்டு வகையில, எல்லா விதத்திலுமே ராகு மூன்றாம் இடத்துல இருந்தா ராஜ்யபோகத்தை கொடுப்பாங்க. அடுத்து நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா வண்டி, வாகனம், சொத்து, சுகம். இப்ப நாலுல ஒரு கிரகம் ராகு தசை நடந்ததுன்னா சொத்து பிரச்சனையை கொடுப்பார். ஆனா அதே சமயத்துல சொத்துக்களை வாங்கவும் வைப்பார். ஆனா ராகு நான்கில் இருந்து தசை நடந்ததுன்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நாலாம் இடம் என்பது அசட்டு, சொத்துக்கள் வாங்கும் போது நீங்கள் வில்லங்கம் இல்லாத இருக்குதா இல்லையான்னு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு வாங்கணும். இல்லைன்னா கண்டிப்பா டாக்குமெண்ட் பிரச்சனையை கொடுப்பார். அம்மாவுடைய உடல்நலத்தை கெடுப்பார், வண்டி வாகனத்துல விபத்தை கொடுப்பார். அப்ப ராகு நான்கில் இருக்கும்போது சொத்து சுகத்தையும் கொடுப்பாரு, அதே சமயத்துல அதுல பிரச்சனையும் கொடுப்பார். அப்ப கவனமா இல்லைன்னா காலம். அதே போல ஐந்தில் ராகு பூர்வீகத்தை விட்டு வெளியில் சென்று சம்பாத்தியத்தை கொடுப்பார். ஐந்தில் ராகு நின்னா பிறந்த ஊரை விட்டு, தேசத்தை விட்டு, நாட்டை விட்டு நாடு கடத்தக்கூடிய கிரகம் இந்த ராகு தான். ஆனால் அங்கு சென்று புத்திசாலித்தனமாக இருந்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுப்பார், கோடி கோடியா. ஆறில் ராகு அற்புதமான ஒரு சாதகமான இடம். இந்த ராகு ஆறு இருந்து, அதுவும் மேஷம் கன்னி இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்துன்னா உங்களுக்கு ராஜயோகத்தை அள்ளி கொடுத்து போடுவார். எதிரிகளாலேயே லாபம், சொத்து சுகம் அள்ளி கொடுப்பார். அதே போல எந்தெந்த விதத்துல பணம் வருமோ அந்தந்த விதத்துல பணம் வந்துட்டே இருக்கும். அப்ப எந்த விதத்துல பார்த்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதே போல ஏழு ராகு சார், இது கூட்டாளிகளால் பெரும் பிரச்சனையை கொடுப்பார், இன்னல்களை கொடுப்பார், ஏகப்பட்ட தொந்தரவை கொடுத்து கூட்டாளிகளால இழப்பு, பண இழப்புகளை நிறைய உண்டு பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் விபத்துக்களை ஏற்படுத்துவார். அப்ப எட்டில் ராகு நின்னா நீங்க கவனமா பயணங்கள்ல செல்லும், இல்லைன்னா கண்டிப்பா பெரும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். ஒன்பதுல ராகு என்னப்பா பண்ணுவோம் அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற சிக்கலை உண்டு பண்ணி தந்தை மகன் உறவை பிரிப்பார். அப்ப அந்த மாதிரி இடத்துல ராகு நின்று, ஒன்பதாம் இடத்துல ராகு நின்று தசை நடந்ததுன்னா தந்தை மகன் உறவில் விரிசல் ஏற்படும். அப்ப அந்த விதத்துல தாய்மை, அதாவது பையனும் தந்தையும் பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல பத்தில் ராகு பல தொழில் செய்வாங்க, ஆசிரியரா இருப்பாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், நிறைய தொழில்களை கொடுப்பார். பத்தில் ராகு இருந்தால் பல தொழில் செய்வார்கள், பல வகையிலும் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். தொழில் துறையில் கமிஷன் ஏஜென்ட் பண்றாங்க பாத்தீங்களா, ஒரு பொருளை விற்கிறதால வரக்கூடிய கமிஷனால பல கோடி கோடியா கொடுக்கக்கூடிய அமைப்பை பத்தில் ராகு கூடிய அந்த ஜாதகங்கள் கொடுக்கும். 11ஆம் இடத்துல ராகு இருந்தா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், எல்லா வகை லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு 11ல ராகு இருந்தா. 12ல ராகு நிம்மதியை கெடுப்பார், தூக்கத்தை கெடுப்பார், தூரதேசம் செல்ல வைப்பார், பல வகையான விரயங்களை கொடுப்பார், ஆபரேஷன் பம்பு வழக்கை சிக்கல்ல கொண்டு மாட்டி மனிதனை சின்னாபின்னமாக்குவார். இது ராகு நின்னா சொல்லியிருக்கேன். இதே பலன் தான் நம்ம கேதுவுக்கும். இந்த ராகு கேதுக்கள் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல ராகுவோ அல்லது கேதுவோ நின்று தசை நடந்ததுன்னா அவருக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். மாறாக 1, 5, 9, 1, 4, 7, 10 இருந்ததுன்னா அது போன்று நின்று தசை நடந்ததுன்னா நீங்க கவனம் இல்லை என்றால் உங்களுக்கு காலை பிடித்து இழுத்து விடுவார். அப்ப இந்த ராகு கேதுக்கள் வந்து என்ன அப்படின்னா நீல் கிரகம் சொல்றாங்க. அப்ப இந்த சீட்டு கம்பெனில மோசடியில மாட்டுறாங்க பாத்தீங்களா, அதாவது 1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம். இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பார்த்தா உங்களுக்கு வந்து பணம் ஏறும் அப்படிலாம் ஆசை வார்த்தை காட்டி ஏமாறக்கூடிய அந்த விஷயத்தை கொடுக்குது பாத்தீங்களா. பிறர் பேசும் ஆசையில ஏமாந்து போகக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கறதும் ராகுதசை தான். அப்ப ராகுதசை நடந்தா ஒண்ணு பிறரிடம் அடுத்தவங்க நாம ஏமாறும், இல்ல நாம அடுத்தவங்களை ஏமாத்தணும். இந்த ரெண்டு விஷயம் இந்த ராகுதசை கேது தசை பண்ணும். அப்ப இந்த ராகுதசை நடந்தா பிறரிடம் ஏமாற போவதை காட்டுகிறது. அப்ப நீங்க கவனமா இருக்கணும். அல்லது இந்த ராகுதசை நடந்ததுன்னா இல்லாத ஒரு விஷயத்துல போய், அதாவது லாட்டரி, ரேஸ், இந்த மாதிரி போட்டி பந்தயங்கள்ல போயிட்டு இன்வால்வ் ஆகி அதுல பல லட்சம் பல கோடிகளை இழந்த ஜாதகங்கள்லாம் பார்க்க முடியுது. அப்ப ராகு தசை வந்துட்டாலே நமக்கு கண்டிப்பாக பிரச்சனை உண்டுன்றதை நீங்க முடிவு பண்ணிடணும். இதுக்கு என்ன சார் பரிகாரம்? இந்த மாதிரி ராகு தசை பெரும் இன்னலை கொடுக்குது, பணத்துல பெரிய இன்னலை கொடுத்துச்சு, ஏகப்பட்ட தொந்தரவு கொடுக்குது, சிந்தனை தடுமாறத்தை ஒண்ணு பாருங்க, நேர் வழியிலே போக முடியாது. நீ நேர்மையா இருக்கும்னு நினைச்சாலும் இருக்க முடியாது. ஏன்னா ராகு என்பது எதிர்மறையான கிரகம். நீங்க வடக்கு போனீங்கன்னா தெற்க தான் போவீங்க. ஏன்னா எதிர்மறையான எண்ணங்களை எதிர்மான சிந்தனை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். இன்னொன்னு, சமூகத்துக்கு ஒவ்வாத விஷயங்களில் சென்று, சமூகத்துக்கு ஒவ்வாத விஷயங்களில் சென்று சமூகத்துக்கு விரோத சமூக விரோத செயல் செய்றாங்க பாத்தீங்களா, கொலை கொள்ளை போன்ற அனைத்து விஷயங்களும் செய்யக்கூடிய கிரகம் இந்த ராகு தான். அந்த ராகு தசை ஒரு குழந்தைக்கு வந்துச்சுன்னா படிப்பு தடை பண்ணும் சார். படிப்பை நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த குழந்தைக்கு படிப்பே வராம தடைப்படக்கூடிய கிரகம் ராகு தான். அதே போல ஒரு 25 வயசு 20 கல்யாண வயசு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகனுக்கு ராகு வந்து தசை நடந்ததுன்னா காதல் மோகங்களில் வீழ்ந்து ஏகப்பட்ட சிக்கலை கொடுத்து திருமண வாழ்க்கையை ரெண்டாக்குறது ராகு தான். அதே போல தொழில் பண்ணக்கூடிய அமைப்புல, அதாவது 30 வயசுக்கு மேல தொழில் பண்றாங்க அப்படின்னா ராகு தசை வந்துன்னா அள்ளி கொடுக்கும், நிறைய பல வகைகளில் கமிஷன் வந்து அந்த ஜாதகனை உயர்த்தக்கூடிய. அதனால ராகு இருக்கும் இடத்தை வச்சுதான் அந்த பலன் சொல்ல முடியுமே தவிர அது எல்லாத்தையும் பொதுவா பொதுவா சொல்ல முடியாது. எனவே இந்த ராகு தசையை நீங்க வளமா பண்ணணும் அப்படின்னா இதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்றேன், நீங்க கேட்டுங்க. ராகு திசை நடக்குது ஆரம்பிக்குதுன்னா நீங்க கவனமா இருக்கிறது உண்மை. இல்ல கவனம் சிதறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் அப்படின்னா காளகஸ்தி சென்று ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல காளகஸ்தி அல்லது திருநாகேஸ்வரம், காளகஸ்தின்றது திருப்பதி கிட்ட இருக்கு, அங்க போயிட்டு நீங்க இந்த ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு வரலாம். கும்பகோணத்துக்கு பக்கத்துல திருநாகேஸ்வரம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து பாலபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பாலபிஷேகத்தை பார்த்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். திருப்பாம்பரம் என்று சொல்லக்கூடிய இடத்துலயும் நீங்க வந்து இந்த பரிகாரம் பண்ணாலும் இந்த ராகு திசை கேது திசை அற்புதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். கேரளாவுல வந்து பாத்தீங்கன்னா நாகராஜா கோயில் இருக்கு, அங்கேயும் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். நீங்க எங்கேயுமே போக முடியல அப்படின்னா உங்கள் ஊருக்கு அருகில் வந்து ஞாயிற்றுக்கிழமை 4 நாள்ல மஞ்சள் குங்குமம் கொட்டி அழகா புற்றுக்கண் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் இந்த ராகு தசை கேது தசை உங்களோட இழப்பிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றும். ராகு தசை கேது தசை நடந்தா நீங்க விழிக்கணும்ன்றதுதான் அந்த பதிவே. விழிப்பா இருக்கணும். நீங்க முடிஞ்ச வரலையும் நீங்க அடுத்தவங்கிட்ட ஏமாறக்கூடாதுன்றதுதான் அந்த பதிவு, வேற ஒண்ணும் இல்ல. எனவே இந்த ராகு தசை நடக்கும் போது நவக்கிரக ஹோமம் அப்படின்னு வீட்டுல பண்ணாலும் நீங்க நம்ம இந்த தோஷங்கள் நீங்க நல்லா இருக்கலாம். ராகு தசையில நிறைய பாம்புகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். அப்படி பாத்தீங்கன்னா நீங்க அடிக்காம அழகா தள்ளி விட்டுட்டு நீங்க அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு. முடிந்தவரை இந்த ராகு தசை நடக்கிறவங்க கவனமா அந்த பதிவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வந்து அந்த பரிகாரங்கள் மேற்கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.